வணக்கம் மக்கள்ஸ், welcome to K7 YouTube channel. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட்டுத்தரை எருமையெல்லாம் மாடெல்லாம் கட்டி வைக்கிற மலைங்க எல்லாம் மழை பெஞ்சு ஐப்பசி மாதம் இன்றைக்கி 4ஆம் தேதின்னு நினைக்கிறேன், புயல் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து மானை வந்து இடைவிடாமல் தூறிக்கொண்டே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. ஊட்டி கொடைக்கானல் அந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எங்கள் ஈரோடு மாவட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் இருக்குது. உங்கள் ஊர்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரில. இந்த ஒரு அழகிய இந்த ரம்மிய இந்த கால சூழ்நிலையில் சுட சுட சிக்கன் சில்லி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மைண்டுக்குள்ளே தோணுச்சு. ஸோ அந்த காரணத்தினால போயிட்டு சிக்கன் வெட்டி கொஞ்சம் இந்த தடவைனா சிக்கன் சில்லினா சின்ன சின்னதாக போடுவோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வெட்டி வாங்கிட்டு வந்து அதில் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆட் பண்ணி பண்ணலாம். ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், அதில் வந்து ஒரு பாய் ஒருத்தர் பண்ணியிருந்தாரு, அது நல்லா இருந்துச்சு. ஸோ அதை நீ ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் இது ஒரு வீடியோ மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வாங்க போகலாம், போயிட்டு சிக்கன் வெட்டி வாங்கிட்டு வந்து சிக்கன் சில்லி போட்டு சுட சுட சூடாக அப்படியே இந்த மழைக்கு இதமாக செம்மையாக சாப்பிட்லாம். ஓகேங்களா? ஸோ காய்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா விநாயகா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வந்திருக்கோம். எதனால் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம வாங்கக்கூடிய சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் கிடைக்கும். எடுக்க வேண்டியதெல்லாமே எடுத்துடலாம் வாங்க. காஷ்மீரி சில்லி பவுடரு, ஒயிட் எள்ளு, வெள்ளை எள்ளு, கரம் மசாலா, இன்னும் நிறையா இருக்குது. வாங்க பார்ப்போம். இங்கே வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறது தான் பெரிய விஷயம். எஸ், இந்த வெள்ளை எள்ளு சரிங்களா, அதுக்கப்புறம் வந்து காஷ்மீரி சில்லி தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா. வாங்க போகலாம். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சில்லிக்கு வந்து எப்பவுமே சின்னதாக போடுவோம். பட் இந்த டைம் நம்ம வந்து வறுவலுக்கு என்ன சைஸ் போடுறோமோ அதே சைஸில் போட சொல்லியாச்சுங்க. கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட சொல்லிட்டேன், அது நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக மக்கள் மழை பெஞ்சோடனே நம்ம தான் வந்து சிக்கனுக்கு ஆசைப்பட்டு வந்தோம்னு நினச்சா நம்மளை போல் நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் தான் வந்து கடைக்காரங்களுக்கே ஃபோன் பண்ணி அவங்களே எழுப்பிவிட்டு கடை நீக்க வச்சேன் வாங்க அப்படின்னு. அவங்க தீபாவளி 2 நாள் சேல்ஸ் இருக்கும், இன்றைக்கெல்லாம் சேல்ஸ் இருக்காதுன்னு நினச்சிருப்பாங்க போல். ஆனால் மழை பெய்யங்காட்டி எல்லாமே சில் கிளைமேட்டு கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான். ரைட், நல்லா சூப்பராக அங்கே பாருங்க, பீசஸ் எல்லாம் பாருங்க, அப்படியே கண்டம் கண்டமாக ஜம்முன்னு இருக்குது பாருங்க, அருமை.
ஓகே மக்களே, அடுத்த கட்டமாக சிக்கனை வாங்கி வச்சாச்சு. அடுத்து இஞ்சி கொத்தமல்லி தழை வாங்கிட்டு கிளம்பிட்டே இருக்கலாம். மக்கள்ஸ், எகைன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு இந்த கஸ்தூரி மேத்தி இருக்குல்ல, இதையும் உள்ளே இன்றைக்கி ஆட் பண்ண போகிறோம். ஃபைனலி வீட்டுக்கு வந்தாச்சு. டாடி என்ன மிச்சர்?
ஆ
ஆ
மிச்சருக்கு அன்னைக்கு மழை வந்து இதை வந்து புயல் மழைன்னு இன்னைக்கு சொல்கிறோம்.
ம்
அன்னைக்கு முன்காலத்தில் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் அடமழைன்னு சொல்லுவோம்.
ம் ம் ம்
அடமழைனா தொடர்ச்சியாக ஒரு 8 நாளைக்கு சனிக்கிழமை குடிச்சு 8 நாளைக்கு பெய்யும் அப்படிம்பாங்க.
ம்
அப்புறம் வெட்டா புட்டுனா நல்லா சில்லுன்னு வெய்ய வரும்.
ம் சரி வரட்டும்.
இதே மாதிரி ம்
சில்லி செஞ்சுக்கிட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்.
ம்
ரைட்டு, நீங்கள் ஜாலியாக சாப்பிடுங்க.
ம்
மக்களே, அடுத்த கட்டமாக இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையான இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். இது மட்டும் தானா? கிடையாது, இது போக இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. பட் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து மிக்சியில் சேர்த்து ஒன்றா அரைக்க போகிறோம்.
பொம்மை அப்படி சொல்லுங்க.
வெள்ளாங்காய் பூண்டு இருக்குது, இஞ்சி இருக்குது, வெங்காயத்தை உரிச்சு கழுவி வச்சிட்டோம், முட்டையை கழுவி வச்சிட்டோம். ஏன்னா இதில் வந்து கோழியோட எச்சம் இருக்கும், அதனால். அதுக்கப்புறம் மிளகு ரெடி, சோம்பு ரெடி, ஜீரகம் ரெடி, பட்டை ரெடி, ஏலக்காய் ரெடி, கரம் மசாலா இருக்குது, உப்பு இருக்குது, கொத்தமல்லி தழை இருக்குது.
அதுக்கப்புறம் இங்க பாருங்க பொம்மை அப்படிங்க.
ஆ சரிங்க. அதுக்கடுத்து கருவேப்பிலந்தழை இருக்குது, லெமன் இருக்குது, அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குது. சரிங்களா? கமட்ரா சோறையா சிறப்பு. எல்லா இன்க்ரீடியன்ஸும் உள்ளே போட்டாச்சு. பாக்கி முட்டை மட்டும்தான். உடைக்கலாங்கப்பா.
உடைக்கலாமா?
ஆ உடைக்கலாம். உடைச்சிருவீங்களா கரெக்டாக? நம்ம உடைங்க. ஆ ம் முட்டை வந்து ஆக்சுவலாக வந்து டோட்டலாக 3 முட்டை சேர்த்துறோமுங்க. நம்ம ஆள் பாருங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஆ 1. சிறப்புங்க. அவ்வளோதான், எல்லாம் கூட அரைச்சிடலாம். தேவையான அளவு உப்பு உள்ள சேர்த்துருக்கு, பத்தலைன்னா தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எவ்வளோ தேவையான அளவுன்னு தோணுதோ அவ்வளோ நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவுன்னு தோணுதோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலாவும் காஷ்மீரி சில்லியும் எல்லாமே ஆட் பண்ணி இந்த மஞ்சள் பொடியை வந்து ஆட் பண்ண மறந்துட்டோம். ஸோ மஞ்சள் பொடி போடலாம், 1.5 கிலோ தானே. ஓகேங்க, அரைச்சிடலாம். ஓகே தாய்க்குளமே ஆரம்பிச்சிடலாமா? தவனே மசாலாக்கு கண்ணில் அடிச்சிட போது அப்புறம் எரிய ஆரம்பிச்சிரு சொல்லிவிட்டேன். ஓகேம்மா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்தாங்க இந்த மசாலா கொட்டுங்க, கொடுத்துரு ஆயாட்டு. ரைட்.
போருங்க ஐயா, அப்படியே கருத்து பழைய மாதிரி போருங்க.
ம்
கரெக்ட் பழைய மாதிரியே போடணும் ஐயா.
இங்கே பாருங்க மக்களே, மசாலா பாருங்க, கன்சிஸ்டன்சி எப்படி ஜம்முன்னு இருக்குதுங்களா? அருமை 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 அருமை. சூப்பர் மக்களே, அரைச்ச மசாலா வந்து எடுத்து பராத்தில் கொட்டியாச்சு. அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி இருக்குது பாருங்கள், இதை வந்து சுடு தண்ணி உப்பு தண்ணி இருக்குல்ல அதில் போட்டு அலாசி எடுத்தாச்சு. ஏன்னா அந்த பாக்கெட்டில் அப்படி தான் போட்டுருந்துச்சு, அப்படி தான் யூஸ் பண்ணணுமாமா. அதுக்கடுத்து வெள்ளை எள்ளு, சரிங்களா? இதை வந்து நம்ம வந்து ஃபைனலாக மேலே வந்து அப்படியே தூவி விட்டுக்கலாம். ஓகேங்களா? சூப்பரு. நெக்ஸ்ட்டு சிக்கனை வந்து 2 டைம் அப்படியே அலாசி எடுத்து வச்சுருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும். அம்மா அப்படியே கொட்டாமல் எடுத்து வைங்க உள்ள, அப்படியே கொட்டிடாது, தண்ணி நிறைய இருக்கும். எடுத்து வைங்க. இருக்குங்க, அது கார்ன்ஃப்ளவர் மாவு கலக்கலையே. சரி ஓகே, ஃபஸ்ட்டு சிக்கனை எடுத்து வச்சுருவோம். Super super super. அப்படியே மேலே கார்ன்ஃப்ளவர் மாவு தூவி விடுமா மெதுவாக. சூப்பரே. கார்ன்ஃப்ளவர் மாவு தூவிட்டோமா? மொத்தமே போட்டலாமா? போடு போடு, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் மசாலா கொஞ்சம் ஒட்டி வரும். மசாலாவில் உப்பு தான் இருக்குது, கரெக்டாக இருக்கான்னு தெரில. அது கலக்கிட்டும் கூட வேணால் தூளுப்பும் கூட ஆட் பண்ணிக்கலாம் மக்களே. அடுத்த கட்டமாக கஸ்தூரி மேத்தி போடலாமா? அப்படியே பரபரன்னு தூவி விடுங்க. கஸ்தூரி மேத்திங்கிறது வேறு எதுவும் இல்லை, வெந்தயம் இருக்குல்லங்க, வெந்தய கீரை தான் கஸ்தூரி மேத்தின்னு சொல்கிறது. அதை வந்து ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறாங்க. அவ்வளோதான், வேற எந்த விஷயம் இல்லை. ஃபைனலி வெள்ளை எள்ளு இங்கே பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. போடலாமா? எள்ளுலேயே வந்து 2 வெரைட்டி இருக்குது, கருப்பு எள்ளு இருக்குது, வெள்ளை எள்ளு இருக்குது. மோஸ்ட்டாக நம்ம வந்து எண்ணெய்க்கெல்லாம் வந்து கருப்பு எள்ளு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணலாம். கரெக்டாக போடுமா அளவு? ரொம்ப அதிகமாக வேண்டாம், இன்னும் கொஞ்சம் போட்டுருங்க. போட்டுற எல்லாமே நல்லா தான் இருக்கும். செம.
மக்களே கேட்ட நீ ஊத்தி மக்களே.
அப்படியா மக்களே? இங்கே வாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அட்டே சாமி, இதெல்லாம் செமையான கன்சிஸ்டன்சியில் பார்க்குறக்கே அப்படியே வந்து சொல்கிறது ரொம்ப ப்ரீமியமான லுக்கில் இருக்குது.
மக்களே நல்லா இருக்கணும் மக்களே, வேற லெவல் மக்களே.
சரி மக்களே, கலந்துடலாமா? ஃபஸ்ட்டு டைமு இந்த மாதிரி ரொம்ப ப்ரீமியமாக நாங்கள் வந்து செய்கிறோங்க மக்களே. பாப்பா எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கேஎஃப்சிக்கே டப்பு கொடுக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம செய்கிற மெத்தடு ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக ஒரு பாய் ஒருத்தர் ரெண்டு பாய் சொன்ன மெத்தடில் அதை மிக்ஸ் பண்ணி என்னுடைய சில இன்க்ரீடியன்ஸ் அந்த இதெல்லாம் போட்டோம்லங்க, பட்டை அதெல்லாம் அந்த அந்த விஷயமெல்லாம் போட்டோம்ல, அதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செய்கிறோம். எப்படி வருதுன்னு பார்ப்போம். எலுமிச்சம்பழமெல்லாம் ஆல்ரெடி உள்ளே கலந்தாச்சு. அம்மா இதில் ஒன்றே ஒன்று கலக்க வேண்டியது இருக்குது மக்கள். நல்லா வேலை பேசியிருக்குமே ஞாபகம் வருது. தயிர் கலக்கணும்.
மக்களே நீங்களும் இந்த மாதிரி தேவுங்க கறி.
ஓகே மக்களே, செஞ்சிடலாம். இந்தாங்கம்மா தயிர். ரைட்டுங்க மக்களே, ஃபைனலி தயிரும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏய் செமப்பா, பா பார்க்குறக்கே பங்கமாக இருக்குது. போடலாம் அப்படியே இல்லை கலந்து நல்லா கொடுமா.
செம செம செம. அப்படியே கலந்துடலாமா? பா எப்படி வரும்னு தெரில, ஃபைனல் ரிசல்ட்டு பார்ப்போம், டேஸ்ட்டு பார்ப்போம். உப்பு மட்டும் இந்த கலந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அக்கறையா
தவனே அப்படி சொன்னீங்கன்னா நல்லா சிரிப்பாங்க வீடியோ பார்த்துட்டு. டவுன் பாரு இப்படி பேசுகிறேன் அப்படிம்பாங்க. அது சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
என்னென்ன? சூப்பராக இருக்கே.
ம்.
அதான் அதான் நிறையா போட்டிருக்கோம்.
தின்னு பார்த்தா சூப்பரா இருக்கு.
பா வேற மாதிரி இருக்குப்பா. டா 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 சே, நல்ல ப்ரீமியம் லெவல் இருக்குதுங்க மக்கள்ஸ், சத்தியமாக வேறு லெவலு. சில்லி பொரிக்காததுக்கு முன்னாடியே வந்து எனக்கு வந்து இதனுடைய ரிசல்ட் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைக்குது. சூப்பர். ஃபைனலி ஜம்முன்னு எல்லாத்தையும் கலக்கி விட்டாச்சுங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் பரவலாக தள்ளி விட்டு அதுக்கு தான் பெரிய பராத்தை எடுத்துகிட்டு வந்தேன். பீஸ் எல்லாம் எப்படிமா கரெக்டாக இருக்குல்ல?
நல்லா
ரொம்ப சின்ன சின்னதாக போட்டாலும் வாய்க்கு பத்தாதுங்க பீஸு. அதனால தான் அந்த டைம் இந்த மாதிரி பண்ணியாச்சு. லெக் பீஸ் 1, இங்கே 2, 2 லெக் பீஸ். ரைட். என்னடா பச்சை வேலை தின்றுவானாட்டு இருக்குது.
பச்சையா அள்ளிட்டீங்கிற,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்குதா?
நம்மளும் டேஸ்ட் பார்த்துருமா? உப்பு கரெக்டாக இருக்கு எப்படி இருக்குன்னு தெரில, பார்த்துருமா?
ம்
சூப்பரா இருக்கு.
ம் ம்.
கரெக்டாக இருக்கும்ல? ஆக்சுவலாக வந்து இப்போ மழை பெய்யுது பார்த்தீங்களா? இந்த சினுங்கு சினுங்கு சினுங்குன்னு சினுங்கு சினுங்குன்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சட சட சடப்புடின்னு இல்லாமல் மீடியமாக அது பாட்டுக்கு அழகாக அந்த ரெயின்ஃபால் வந்துட்டு இருக்கு. இப்படி மீடியமாக பெய்யறது தான் அந்த ஈரம் வந்து மண்ணுக்கு கட்டுமாமா அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அதாவது என்னன்னா, இப்படி பெய்யும் பொழுது தண்ணி வந்து பெய்யற வாட்டர் வந்து ஓடாமல் அந்த வாட்டர் பூமிக்குள்ளே இறங்கும். ஸோ இப்படி மழை பெய்யறது ரொம்ப நல்லது. ரொம்ப அதிகமாக பெய்யாமல் இருக்கணும், ரொம்ப கொசு தூத்தலும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியமாக பெய்யுது பாருங்க. இதுதான் பூமியை வந்து குளிர்ச்சியாக்கும். ஏங்க அடுத்த கட்டமாக இதை வந்து நம்ம வந்து அப்படியே விடக்கூடாதுங்க. வந்து ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு, உணர்ந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே கலந்து விட்டோம்னா தான் எல்லா பக்கமுமே வந்து ஈவனாக வந்து அந்த மசாலா வந்து ஏறும். ஸோ அதுக்கான வேலையை தான் இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். ஒரு டைம் இந்த கலந்து விட்டு மறுபடியும் ஒரு டைம் ஒரு கொஞ்சம் நேரம் வைக்கலாம். இப்போ 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு முதல்ல வச்சு, இன்னொரு 1/4 மணி நேரம் அப்படியே உணர விடலாம். ஓகேவா?
தவக்குட்டே சில்லி பொரிக்கலாமா?
படிக்கலாம்.
பொரிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து செய்ய வேண்டிய வேலை இருக்குது. சில்லியை மேலும் சுவையாக நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அலாசி வைக்கணுங்க மக்களே, சரிதா? அப்போ தான் அந்த காரமெல்லாம் போகும். சாப்பிட்றதுக்கு வெங்காயம் நல்லா இனிப்பு சுவையோட சூப்பராக இருக்கும். சில்லியோட கடிச்சிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும், குறிப்பாக இந்த கிளைமேட்டில். சூப்பர். அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க மக்களே. நெக்ஸ்ட்டு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக தேங்காய் எண்ணெயில், கேரளா ஸ்டைலில் தேங்காய் எண்ணெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சில்லி வந்து பறிக்க போகிறோம். ஓப்பன் பண்ணலாம். இந்த தேங்காய் எண்ணெய் நோ சல்பர். இன்னும் உள்ள ஒரு மூடி கிடக்குது.
அது பாட்டில் ஊத்துறதுக்காக அது டப்பா.
ஓகே ஓகே, நோ சல்பருங்க. நம்ம வீட்டில் தேங்காய் பருப்பு காய போட்டு அதிலிருந்து எடுக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய், சொந்த ஓன் மேக்கு. ஊற்றலாம். அடா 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 அடா.
ஓகேவா?
ஆ ஓகே, போதும் போதும். பார்த்துட்டு கூட ஊற்றிக்கலாம்.
இது
இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான ஒரு எண்ணெய் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெய் தாங்க. லிட்ரு வந்து சல்பர் போடாத எண்ணெய் 600 ரூபாய் பக்கம் வைக்கிறாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி முழுக்க முழுக்க ஒரு துளி சல்பர் போடாமல் இயற்கையாக சூரிய ஒளியில் காய வச்ச தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு வேணும் அப்படின்னா லிட்ரு வந்து 450 ரூபாய்க்கு கொடுக்குறோமுங்க. நம்ம முகுந்து வீடு, நம்ம அக்கா வீடு தான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர் 450 ரூபாய்க்கு கிடைக்கும். அதுபோக வீட்லேயே அரைச்சி ஓனாக செய்யப்பட்ட பிரியாணி மசாலா இருக்குது, மூஞ்சிக்கு அப்ளை பண்ணுற ஃபேஷியல் பவுடர் இருக்குது, தலைக்கு போட்டு குளிக்கிற சேவக்காய் தூள் இருக்குது. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் 100% நேச்சுரலு. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க. சூப்பர். பல்லவி, ஆரம்பிச்சிடலாமா?
ம். ம்.
ஓகே, அப்படியே எடுத்து போடுங்க. எல்லாம் ஒரு கலக்கி அப்படியே எடுத்து கொண்டு வந்து உள்ளே போடலாம்ப்பா.
நான் சாதாரணமே நினைக்கிறேன்.
பார்த்து வெடிக்காதல்லம்மா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயில் சமைக்கிறோம். பல்லவி கொஞ்சம் சேஃப்டியாக உள்ள
ஏ பொஞ்சு வந்தாலும் வரு.
போது பாப்பா. அப்புறம் இன்னொரு விஷயங்க, நீங்கள் தேங்காய் எண்ணெயில் சமைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும் பொழுது எண்ணெய் வந்து பொங்கி வரும் சான்சஸ் அதிகம். ஸோ எங்களுக்குமே இந்த வீடியோ எடுக்கும்போது பொங்கி வந்துச்சு. அப்படி பொங்கி வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து புளி இருக்கல்ல, புளி வந்து தேங்காய் எண்ணெய்களை போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பொங்கி வர பிரச்சனை வந்து இருக்காது. Super super. First எடுத்தோடனே வந்து எண்ணெய் வந்து பொங்கி வர மாதிரி வந்ததுங்க. நான் கூட பயந்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அப்படியே இதாயிடுச்சு. Okay okay. அப்புறம் தேங்காய் எண்ணெயில் புழங்குறாங்களே, கேரளா ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெயில் தான் பாப்பா மெயின் பொரிக்கிறதுலேருந்து அவங்க எல்லாம் புழங்குறதே தேங்காய் எண்ணெய்.
கீழே
நம்ம தான் தேங்காய் எண்ணெய், சரி கல்லெண்ணெய் நல்லெண்ணெய்னு போயிட்டுருக்குறோம். அவங்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் தான். ஏங்க
ஏங்க சும்மா பேத்தீங்க?
மக்களே, சத்தியமா செமையான வாசங்க. அப்பா அந்த தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான். அதனால தான் நேந்திர சிப்ஸ் நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா பாமாயில் பொரிச்ச நேந்திரம் சிப்ஸ் ஒரு ரேட்டு, சுத்தமான தேங்காய் எண்ணெயில் பொரிச்ச நேந்திர சிப்ஸ் ஒரு ரேட்டு. கேரளாவில் போய் வாங்கினீங்கன்னா தெரியும், பழனிலேயே தெரியும். அப்படியே காட்டலாம். ஆஹா, அட்டா அட்டா அட்டா. கலரே ஆட் பண்ணல மக்களே, காஷ்மீரி சில்லி பவுடர் மட்டும்தான். அதனால தான் இந்த கலர் இருக்குது. அப்படியே திருப்பி போடு. ப்ரீமியமான சில்லி.
வெங்கல கொண்டோ
சூப்பர். பல்லவி வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
கலர் மாறிடுச்சு. பக்கா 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 பக்கா.
பக்க பக்க பக்க.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. ரைட்டு, இந்த இடசல்ல அந்த லெக் பீஸ்ல ஆக்கி விட்டுலாமா?
போட்டலாமா?
அது கடைசியாக போட்டுக்கலாமா?
கடைசியா போட்டுக்கலாம்.
கடைசியாக போட்டுக்கலாம். ஓகே, அடுத்த போடலாம். நல்லா மசாலாவோட எடுத்து போடு.
ம்.
பக்க பக்க பக்க
அவ்வளோதான். பக்கா பக்கா பக்கா. சரி, நீ ஒரு சைடு போடு, நான் ஒரு சைடு ஆரம்பிக்கிறோம்.
பக்க பக்க பக்க.
இந்தாப்பா சாப்பிடலாம்.
அப்படியா அப்பா, இது என்னது?
இருங்க, வெங்காயம் எங்கடா வெங்காயம்?
இதோ இந்த சொல்றேன்.
இந்த அவனுக்கு பயந்து வெங்காயம்
இங்க இங்க கீழே.
ஐயா இந்தா ரமணே,
இங்கே இருக்கா?
அவன் அதே எடுத்து எடுத்து திங்கிறானா?
எலுமிச்சம்பழம் தேவையில்லைங்க, ஏன்னா ஆல்ரெடி எலுமிச்சம்பழம் உள்ள புழிஞ்சிருக்கும்.
நான் அப்படியா
ரைட், சூப்பர் சூப்பர் சூப்பரோ சூப்பர். சாப்பிடலாமா?
தபாம்.
ஏ
சாப்பிடலாம்.
வெங்கலக்கால் வாங்கிட்டு வாங்க, வேகத்திலே போங்க.
சரி சரி, நான் வாங்கிட்டு வரேன், சாப்பிடு.
அம்மா அந்த குள்ள கொண்டே காலி ஆயிடுச்சா?
அடே அப்பா, டேஸ்ட்டே
எப்படி பாருங்க,
போடு.
தேங்காய் எண்ணெயில் வச்சதுக்கு அப்புறம் இருக்கு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா?
ஆமாம், பிரமாதமாக இருக்குது. இன்னும் ஒரு நாள் கூட இந்த மாதிரி இல்லை.
ம்,
ம் தேங்காய் எண்ணெயில் எதுவுமே வந்து, அதாவது குழம்புக்கே வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி வந்து புழங்கணும்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புக்கு எந்த இதுவும் இல்லை. கழுத்துங்கிறே தெரியுதுல்ல, பிரமாதமாக இருக்குது. ம் அடே அப்பா,
எனக்கு தான் துருது.
இந்தா
தில்லில பிக்கு வேணும்.
பிச்சை தானே ஆறும்.
வேணும்.
மக்களே, அடுத்து பாருங்கள் நம்ம தாய்க்குளம். அப்பப்போ வந்து வெளியே போய் எருமாடெல்லாம் எல்லா வேலையும் செஞ்சுப்புட்டு வந்து சாப்பிட்றாங்க. சொல்லுங்கம்மா.
நல்லா இருக்குது.
அருமையாக இருக்கா?
சூப்பராக இருக்குது.
ம்.
இந்தாங்க.
தேங்காய் வாசம் அப்படியே இருக்குது.
தேங்காய் வாசம் அப்படியே இருக்குது. ம்.
கத்துக்கோங்க.
ம், நல்லா இருக்குது.
ம். மக்கள் சே சாப்பிட்டியா சாமி?
சுருடு.
சாப்பிட்றா.
என்னடா தூருது?
டே சுடத்தாண்டா செய்யும். பல்லவி ஆல்ரெடி அங்கே மீட்டிட்டியா? இந்தா.
அம்மா வாய்க்கால் வருவ போத்துரும்.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு? நல்லா இருக்கா? மக்கள் சே எடுத்து சாப்பிடுப்பா.
சாப்பிட்றேன்.
நானும் பிச்சு பிச்சு தான் வைக்கிறேன், அப்போ எடுத்து தின்னா தான் நான்.
திட்டு வேணும்.
சரி விற்கும் வேணாங்கிறியா? சரி ரைட்டு மக்களே.
நல்லா முருகுல வேவிட்டுந்தான்.
ம்.
ம். அம்மா சில்லி போட்டதுலேயே இன்னைக்கு தான் நல்லா இருக்குது.
சாமி. ம். இங்கே தின்னு வர பொடி.
போடு.
ம் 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 ம். சூப்பர் சூப்பர் சூப்பரோ சூப்பர் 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 சூப்பரோ சூப்பர்.
நல்லா
மெயின் மெயின் அருமையாக இருக்குதுப்பா.
தவன் குட்டிக்கு வந்து ஈரல் ரெடி. இந்த சாமி.
இது
ம். அப்பா கொஞ்சம் எடுத்துக்கிறேன். சரி அது சுடு சாமி, எதை நீ வச்சுக்கோ.
நீங்க இது ம்
ஆ இதை எடுத்துக்கிட்டா? சரி அது பெருசு நீ வச்சுக்கோ.
ம்
ம்.
நீ வச்சுக்க.
சுடு, வெயிட் பண்ணி சாப்பிடு.
ஊரெல்லாம் வேணாம்.
அதுக்கு ஊதுரு.
உன் கை திரு.
ஈரல் வேணுமா? இந்தா
சாப்பிடு.
பிடிச்சிக்கோ. சுடுது.
இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே குடிக்கிறது? எனக்கு வேண்டாம்,
கொஞ்சம் சுட சுட சாப்பிட்டா தான் இந்த அடமலைக்கு நல்லா இருக்கு.
நான் 2 நாளைக்கு இதுதான்.
எனக்கெல்லாம் பிடிக்காது.
அந்த தூள் வைக்க, அந்த தூள் வைக்க.
இன்னும் சின்ன சின்னதாக வெட்டி இருந்திருந்தீங்கன்னா கொஞ்சம்.
பெருசாக வந்தப்போ நல்லா இருக்கா?
நீங்க சீக்கிரம்.
ஆஹா பழைய பழைய அடுத்த இடத்துல எடு. நிறையாவது.
அப்படியே வாழவனுக்கு ஏற்றம் நூற்றுக்கு நம்ம ஈரல.
என்ன மக்களே ஈரலா நல்லா இருக்கா?
ம் ம் வாழவள்
ம்.
வாங்குற காசுக்கு மேலே கூவுறான்டா கொய்யா. ஆக்சுவலாக ஒரு டைம் பொரிக்கிறத விட ஒரு டைம் முக்கால் வேக்கால் எடுத்து எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணி இன்னொரு டைம் பொரிக்கிறேன் பார்த்தீங்களா, அது பாருங்க சில்லி என்ன கலரில் வருது பார்த்தீங்களா இல்லையா, நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இங்கே பாருங்களேன், அப்படி இப்போ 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 அந்த இருக்கிற சில்லியோட மகத்துவத்தை பாருங்க, பாருங்க எப்படி உடஞ்சி வருதுன்னு.
இல்லை டேய் கண்ணே, மதியம் கொண்டு போய் ஆட்டி விட்டுருங்க.
அப்படியே செம ப்ரீமியமாக இருக்குப்பா.
ஏய், நீ கருப்பு கட்டுற இருந்தா கருப்பு கட்டுறவையே நீ பார்க்கணும்.
அட்டா அட்டா அட்டா, துண்டு துண்டா துண்டு துண்டா இங்கே பாருங்க. <laughs>
பாவம்.
ஆமா ஆமா
மம்ம முடிதான்.
ஆமாடா. நான் இல்லைன்னு சொன்னேனா?
எஸ், கவனம் சாட மாட்டா வேணுமா?
ஒரு கடி கடிச்சுக்கோ.
சுருது.